தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, மீண்டுமாய் இந்த காலை மூன்று மணி ஆராதனைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நண்பர்களே, ஒவ்வொரு நாளும் காலை மூன்று மணிக்கு இந்த ஆராதனையை வழங்கி கொண்டிருக்கிறோம். எனவே வல்லமையான இறைவன் இந்த நற்கருணை ஆண்டவர் திடப்படுத்துவார், ஆசீர்வதிப்பார். எனவே சென்ற தினத்தில் கடைசியாய் நம்மளுடைய ஆராதனையில பார்த்தோம் இருதய ஆண்டவருடைய இருதயத்திலிருந்து வருகிற ரத்தம். இன்றைக்கு இருதய ஆண்டவருடைய விழாவை தொடர்ந்து நாம் தியானிக்கிறோம். அவருடைய இருதயத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே அந்த இருதய ஆண்டவருடைய புகைப்படத்தை பார்த்தீர்கள் என்றால் அதில ஆண்டவருடைய ரத்தம் அது சொட்டி கொண்டிருக்கும். ஆட்டோ ஆண்டவருடைய ரத்தம் வழிந்து கொண்டிருக்கும். அந்த ரத்தம் எதை குறிக்கிறது என்றால், பிரியமான உறவுகளை, யோவான் நற்செய்தி பத்தொன்பதாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வார்த்தை. அவருடைய விலாவை படைவீரர் ஒருவர் ஈட்டியால் குத்துகிறார். எனவே அந்த விலாவிலிருந்து தன் ரத்தமும் தண்ணீரும் வந்தன. அது வாழ்க்கையை குறிக்கிறது. அன்பர்களே, வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள், இந்த ரத்தம் எதை குறிக்கிறது என்றால் நற்கருணையை குறிக்கிறது. தண்ணீர் எதை குறிக்கிறது என்றால் ஞானஸ்தானத்தை குறிக்கிறது. எனவே இதிலிருந்து திரு அவை உண்டாகிறது, திருச்சபை உண்டாகிறது. எனவே இந்த நற்கருணை மூலமாய் மீட்பு, ஞானஸ்தானத்தின் மூலமாய் பேப்டிசம், ஞானஸ்தானத்தின் மூலமாய் நம்மை அந்த மீட்பிற்கு அழைப்பு விடுக்கப்படுகிறது. இந்த மீட்பில பங்கேற்கிற பங்காளியாய் மாறுகிறோம். அந்த மீட்பில பங்கேற்கிற பங்கேற்பாளராக நாம் மாறுகிறோம். எவ்வாறு பழைய ஏற்பாட்டிலிருந்து ஆதாமைக்கு உறக்கம் வர வைத்து ஆதாமுடைய விலாவை எடுத்து அதிலிருந்து ஏவாளை உண்டாக்கினாரோ, அதே போல அன்பர்களே, இயேசுவினுடைய இருதயத்திலிருந்து குத்தப்பட்ட அந்த விலாவிலிருந்து வந்த அந்த இரத்தத்தினால், அந்த தண்ணீரால் திரு அவையை உண்டாக்குகிறார். பழைய ஏற்பாட்டிலே அங்கு மனித குலம் உருவாக்குவதற்கு, அந்த பெண்ணை உரு உருவாக்குவதற்கு பயன்படுத்துகிற அதே ஆண்டவர் இங்கு இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தின் மூலமாய், இந்த தண்ணீர் மூலமாய் அதிலிருந்து நற்கருணையை, வாழ்க்கையை, அதிலிருந்து ஞானஸ்தானத்தை, அந்த நற்கருணையை நாம் அடைவதற்கான ஞானஸ்தானத்தை உண்டாக்குகிறார். எனவே ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க, இருதய ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. இருதய ஆண்டவரே எங்களை ஆசீர்வதியும் என்று கேளுங்கள். அப்பா, இந்த இருதயம் எங்கள் இருதயமாய் மாறட்டும், உங்களுடைய இருதயம் எங்களுடைய இருதயமாய் மாறட்டும் என்று ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள் அன்பர்களே. எனவே பிரியமானவர்களே, இரண்டாவதாக அந்த முள், இருதயத்துடைய பார்த்தீங்கன்னா முள்ளால் அந்த இருதயமானது கட்டப்பட்டிருக்கும். இருதய ஆண்டவர் படத்தில் பார்த்தீங்கன்னா முள் இருக்கும். அந்த முள் எதை குறிக்கிறது என்றால் நம்முடைய பாவத்தை குறிக்கிறது. நம்முடைய பாவம் அவரை முள்ளாய் குத்துகிறது. எனவே நமக்காக வந்திருக்கிறார், நமக்காக பாடுகள் பட்டார், நமக்காக உயிர்த்தெழுந்தார். ஆனால் அன்பர்களே, மீண்டும் அதை உணராமல், மீண்டும் அவரிடம் நம்பிக்கை இல்லாமல், மீண்டும் அவரை விட்டு பிரிகிற பொழுது அது முள்ளாய் குத்துகிறது, நம்முடைய பாவத்தை குத்துகிறது. அதிலிருந்து நம்மை மீண்டும் துடிக்கிற இதயம் நம்மை வாழ வைக்கிறது என்ற அழைப்பு நம்மை அவர் வாழ வைப்பார். அவர்கிட்ட வாங்க, அவர்கிட்ட ஒப்பு கொடுங்க.
ஆண்டவர்கிட்ட உங்க பிள்ளைகளை அமர வைங்க அன்பர்களே. ஆண்டவர்கிட்ட முழந்தாள் படியிட வையுங்கள் அன்பர்களே. ஆசீர்வாதம் நமதாய் மாறும். மூன்றாவதாக இந்த இருதயத்தில் வருகிற அந்த மேலில் இருக்கிற சிலுவை, அந்த இருதய ஆண்டவர் படத்தை பார்த்தீங்கன்னா அந்த இருதயம் இருக்கும், மேலே சிலுவையானது. அந்த சிலுவை எதை குறிக்கிறது என்றால் அன்பர்களே, அது நம்முடைய நம்பிக்கையை குறிக்கிறது, எதிர்காலத்தை குறிக்கிறது, இறைவன் உனக்காக இருக்கிறார் என்று குறிக்கிறது. இந்த உலகத்தில் யாரும் இருக்கிறார்களோ இல்லையோ, ஆனால் ஆண்டவர் உனக்காக என்றும் இருப்பார். அவர் உன்னை வாழ வைப்பார், அவர் உன்னை தனிமையில் விட மாட்டார். அவர் பெயரில் நீ ஆசீர்வாதமாய் சாட்சியமாய் வல்லமையாய் நீ நிற்பாய் என்பதை குறிப்பதுதான் அந்த இருதயத்தில் மேல் இருக்கிற சிலுவை. எனவே இன்றைக்கு ரத்தம் தண்ணீருடைய விளக்கத்தையும், அதனைத் தொடர்ந்து முள் அதோடைய விளக்கத்தையும், அதிலிருந்து மேல் இருக்கிற சிலுவையினுடைய விளக்கத்தையும் பார்த்தோம். எனவே அதெல்லாம் எதற்காக என்றால் அந்த இருதயத்தை பற்றி கொள்வோம். ஏற்கனவே ஒரு இருதய ஆண்ட பெருவிழாவில் சொன்னது போல, இந்த இருதயம் நம்மை அரவணைக்கும், இந்த இருதயம் நம்மை தேற்றும், இந்த இருதயம் நமக்கு ஆறுதலாய் இருக்கும். எனவே இந்த இருதயத்தை நம்ம பிடித்துக் கொள்வோம், இப்போ நம்ம கவலைகளெல்லாம் மாறும். எனவே இந்த நாளில் அப்பா நான் உன்னை பிடிச்சிக்கிறேன் ஆண்டவரே, ஆண்டவரே, நான் உன்னை இறுக பிடித்துக் கொள்கிறேன் தேவனே, என்னை ஆசீர்வதிங்க, என்னை வழி நடத்துங்க என்று ஜெபிங்க. வல்லமையான இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பார், வழி நடத்துவார். ஆமென். ஜெபிப்போமாக. இறைவா, அந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செலுத்துகின்றோம் மன்றாடுகிறோம். ஆமென். வல்லமையான நற்கருணை ஆண்டவர் உங்களை தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாக வழிநடத்துவாராக. சொல்லுங்கள், ஒவ்வொரு நாளும் விடியற் காலை மூன்று மணிக்கு இந்த ஆராதனை Jesus Saves Father Prem என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு வழங்குகிறோம் என்பதை அன்போடு அறிவிக்கிறோம். இந்த நாள் மகிழ்ச்சியாய் இருக்க உங்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பர்களே.